அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். இந்து சாஸ்திரப்படி தேங்காய் உடைப்பது என்பது ஒரு முக்கியமான நிகழ்வு. கோவிலில் அர்ச்சனை செய்யும் போது கடவுளுக்கு தேங்காய் உடைப்போம். அதே போல நல்ல காரியம் தொடங்கும் போதும் ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போதும் இறைவனை நினைத்து தேங்காயை உடைப்போம். அப்படி எப்படி தேங்காய் உடைத்தால் நாம் நினைத்தது நம்முடைய வேண்டுதல் இறைவன் நிறைவேற்றுவார் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்விமணி. தேங்காய் உடைக்கும் போது ஏற்படக்கூடிய பல்வேறு நிகழ்வுகளுக்கு பல்வேறு விதமான பலன்களை, சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
தேங்காய் எதுக்கு உடைக்கிறோம்? தேங்காய் பற்றி ஒரு பொருள் இருக்கு. தேங்காய் மனிதனுடைய ஆணவம், கன்மம், மாயை, இந்த மூன்று விஷயத்தை அடங்கி தான் தேங்காய் இருக்கு அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்றாங்க. தேங்காயுடைய மட்டையை மாயை என்றும், அந்த மட்டையை நீக்கினா அதுக்கப்புறம் நார் இருக்கும், அது கன்மம் என்றும், அந்த நாரை நீக்கினா ஓடு இருக்கும், அது ஆணவம் என்றும் சொல்லுவாங்க. இந்த மூணுத்தையும் நீக்கின பிறகு நம்ம தேங்காய் கடவுளுக்கு உடைக்கும் போது அதில் இருக்கிற வெண்பொருள் வெள்ளை பருப்பு பரிசுத்தம் ஆன்மா, அதுதான் பரம்பொருள் என்று சொல்கிறாங்க. ஸோ இந்த மூணு விஷயத்தையும் நம்ம நீக்கிட்டோம் அப்படின்னா கடவுளுடைய அருளையும் ஆசையும் நம்ம பெற முடியும்ன்ற ஒரு அர்த்தத்தை புரிய வைப்பதற்காகவே சாஸ்திரமும் நம்முடைய முன்னோர்களும் தேங்காய் உடைக்க வேண்டும் என்று சொல்கிறாங்க. நம்ம தேங்காய் உடைக்கிறோம், இல்லை தேங்காய் உடைக்கிறவராக இருந்தாலும் சரி, ஒரு பதட்டம் இருக்கும். அந்த தேங்காய் உடைப்பதை வைத்து தான், அது உடையும் தன்மை வைத்து தான் நம்ம செய்ய போகிற விஷயமும் கடவுளுடைய நம்மளுடைய பிரார்த்தனையும் எவ்வாறு நிறைவேறும் என்று நம்ம நம்பிக்கை வச்சுருப்போம். இது உண்மைதான். தேங்காய் நம்ம உடைக்கிறோம் அப்படின்னா ஒரே அடியில் உடஞ்சிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பதட்டத்தில் இருக்கிறவங்களும் முதல் தடவை தேங்காய் உடைக்கும் போதும் இல்லை ஒரு முக்கியமான காரியத்துக்கு கடவுள்கிட்ட தேங்காய் உடைக்கும் போதும் பதட்டம் அதிகரிக்கும். ஒன்றுக்கு இரண்டு மேற்பட்ட தட்டு தட்டி உடைப்பாங்க. தேங்காய் சரி பாதியாக உடஞ்சிச்சு அப்படின்னா குடும்பத்தில் இருக்கும் மனக்கசப்பு நீங்கி குடும்பம் ஒற்றுமை ஏற்படும். தேங்காய் மேல் பகுதி, அதாவது கண் பாகம் உள்ள பகுதி பெரிதாகவும் அடிப்பகுதி சிறிதாகவும் உடைந்தால் வீட்டில் செல்வம் பெருகும், பொருளாதாரம் உயரும், தொழிலில் முன்னேற்றம் அடையும் என்று பொருள். கண் பகுதி சிறிதாகவும் கீழ்ப்பகுதி பெரிதாகவும் உடைந்தால் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைக்கு உரிய விஷயங்கள் தீர்ந்து இல்லத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் பெருகும் அப்படின்னு அர்த்தம். தேங்காய் உடையும் போது ஒரு சிறிய பாகம் அதனுள் விழுந்தால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயம் உருவாகும். சகுனத்துக்காக உடைக்கும் தேங்காயின் உட்புறம் பூவிருந்தால் நிச்சயம் நீங்கள் செய்கின்ற காரியம் வெற்றியில் முடியும் என்று பொருள். தேங்காய் நீள்வாக்கில் இரண்டாக உடைந்தால் பிரச்சனை உருவாகும். தேங்காய் உடைக்கும் போது தப்பாக உடைஞ்சிச்சு அப்படின்னா ஒருவேளை கடவுள் நமக்கு வரப்போகிற பிரச்சனையை முன்னாடியே நம்மளுக்கு அறிவுறுத்துறார் அப்படின்ற பொருள். அதனால் நீங்கள் மனக்கசப்பு அடைய வேண்டாம். நம்ம செய்ய போகிற காரியம் ஏதோ தவறு நடக்க போகுது அப்படின்னு முன்னெச்சரிக்கையாக இருந்து அந்த காரியத்தில் கவனமாக நீங்கள் இருக்கணும். தேங்காய் உடையும் போது அழுகியிருந்தால் நினைத்த காரியம் சற்று தள்ளி போகும் என்று பொருள். சிதறு தேங்காய் உடைக்கும் போது சகுனம் பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கல்யாணம் முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது கந்திஷ்டிக்காக தேங்காய் சுற்றி உடைப்பாங்க. அந்த நேரத்திலும் சகுனம் பார்ப்பாங்க. அப்படி உடைக்கும் போது தேங்காய் நல்லா துக்குநூறாக உடஞ்சி போச்சுன்னா உங்கள் மேலே இருக்கும் கந்திஷ்டியும் நீங்கள் வாழ்க்கையில் வரப்போகும் கஷ்டம் துன்பம் துயரங்களும் அதுபோல் தூள் தூளாக போயிடும் என்று பொருள். ஒருவேளை அப்படி உடைக்கும் போது தேங்காய் உருண்டு ஓடிடுச்சுன்னா வாழ்க்கையும் அதுபோல் உருண்டு ஓடும் என்று சாஸ்திரங்கள் சொல்லுது. தேங்காய் உடைக்கும் போது இது போல் பல விஷயங்கள் இருக்குது. நம்ம வீடு கட்டும் போதும் சரி, திருமணம் செய்யும் போதும் சரி, பல நல்ல விஷயங்களுக்காக தேங்காய் உடைப்போம். அப்படி தேங்காய் உடைக்கும் போது சரிபாதியாக உடஞ்சிச்சு அப்படின்னா, இது போல் நல்ல முறையில் உடஞ்சிச்சு அப்படின்னா கடவுள் நம்மளுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொண்டார் என்று பொருள். நம்ம செய்ய போகிற காரியம் நல்லபடியாக முடியும், அதுக்கு கடவுள் உறுதுணையாக இருப்பார் என்று பொருள். ஒருவேளை தேங்காய் வந்து உடையும் போது தவறாக உடஞ்சிச்சு, நீள்வாக்கில் உடஞ்சிச்சு, அழுகி இருந்துச்சு அப்படின்னா அந்த வேளையில் ஏதோ ஒரு தவறு இருக்குது, பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு கடவுள் நம்மளுக்கு முன்னாடியே எச்சரிக்கிறார் என்று பொருள். நாம் முன்ஜாக்கிரதையாக இருந்து அந்த விஷயத்தை இன்னும் கவனமாக செஞ்சு வெற்றி அடையணும்.
தேங்காவை எப்படி சரி பாதியாக உடைக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். தேங்காவை மிக சரியாக உடைக்கணும் அப்படின்னா தேங்காயை 3 பகுதியாக பிரிக்கலாம். கண், வாய். வாய்ப்பகுதி என்பது 2 நரம்புகளுக்கு மிகப்பெரிய இடைவெளி இருப்பது வாய்ப்பகுதி. தலைப்பகுதி என்பது 2 நரம்புகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பகுதி தலைப்பகுதி. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நரம்பை ஓங்கி அடித்தோம் அப்படின்னா மிக சரிபாதியாக தேங்காய் உடைஞ்சிரும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யங்களை சந்திப்போம். Thank you for வாட்சிங்.